மதபோதகர் என்ற போர்வையில் தனது தந்தை பல பெண்களை ஏமாற்றியிருப்பதாக இளம்பெண் ஒருவர் அதிரடி புகார் அளித்துள்ளார். கடவுள் பெயரை சொல்லி ஏமாற்றும் தந்தைக்கு எதிராக மகள் வைத்த அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சென்னை அண்ணா நகரை சேர்ந்தவர் மோசஸ் செல்லதுரை. இவரது மகள் ஆகஸ்ட் 1ஆம் தேதியன்று சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு சென்று தந்தை மீது பகீர் புகார் ஒன்றை கொடுத்தார். தனது தந்தை பல பெண்களிடம் பழகி கர்ப்பமாக்கி விடுவதாகவும் அவரை கைது செய்யாவிட்டால் பெண்கள் பலரின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஐஜியை மீட் பண்ண வந்த காரணம் வந்து எங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக நான் வந்தேன். ஒரு ஃபேமிலி இருக்கும் போதே இல்லீகல் அஃபேர் வச்சுக்கலாம், இல்லீகலாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கு வந்து என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ கண்டிப்பாக ஐஜி சாரும் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஐஜி சார் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து திருநெல்வேலி எஸ்பிக்கு வந்தும் கமிஷனருக்கும் வந்து பெட்டிஷன் அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சென்னையில் வழக்கறிஞராக பணியாற்றி வரும் மோசஸ் செல்லதுரை மத போதகராகவும் இருந்து வருகிறாராம். மகளின் தோழி ஒருவரிடம் வழக்கு தொடர்பாக பேசி பழகியவர் ஒரு கட்டத்தில் காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக நம்ப வைத்துள்ளார்.
அங்கே போனப்போ அவர்கிட்ட ஒரு கேஸ் கொடுக்க ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அந்த ஃபேமிலியில் உள்ள ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு என்னோடய ஃப்ரெண்டு. அந்த பொண்ணுக்கு வெறும் 24 வயசு தான் ஆகுது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையே பெற்றுட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பொண்ணு, அதுவும் என்னோடய ஃப்ரெண்டு தான், அந்த பொண்ணையும் வச்சுட்டு குழந்தை பிறந்துட்டார். அந்த குழந்தைக்கு இப்போ ஒரு 8 months இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் தான் அந்த குழந்தை பிறந்திருக்கு.
இதை அறிந்த அவரது மகள் மோசஸை கண்டித்துள்ளார். அதற்கு மோசஸோ 1000 பேரை கூட திருமணம் செய்து கொள்வேன், தன்னை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது என கூறியுள்ளார். இதேபோல பல பெண்களிடம் கள்ள தொடர்பில் இருந்து வந்த மோசஸ் பணத்தை பெற்றுக்கொள்வதோடு பழகிய பெண்களை கர்ப்பமாக்கிவிட்டு கம்பி நீட்டி விடுவாராம். பின்பு வேறு பெண்களை தேடிச் சென்று விடுவாராம் மோசஸ். பெண்களிடம் நாசுக்காக பேசும் மோசஸ் கடவுள் தன் கனவில் வந்து இருவரும் திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறினார் என தெரிவித்து பலரையும் மயக்கியிருக்கிறார். இந்த நிலையில் பெண்களுக்கு துணிகள் வாங்கி தருவது, தேவையான உதவிகள் செய்வது போல நடிக்கும் தன் தந்தையை எந்த பெண்ணும் நம்ப வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுத்தார் அவரது மகள்.
ஒரு பொண்ணை வந்து இவருக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த பொண்ணுக்கிட்ட பொய்யா சொல்லி எனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு லவ்வுமே கிடைக்கல, எனக்கு கல்யாணமே ஆகலை, எனக்கு பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஏமாற்றுவாங்க. ஏமாற்றி கடவுள் வந்து கனவுல வந்து சொன்னார், இந்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்படி தான் இந்த பொண்ணையும் ஏமாற்றிருக்காங்க. அந்த பொண்ணு என்னோடய ஃப்ரெண்டு தான்.
தனது தந்தைக்கு எதிராக அனைத்து ஆவணங்களும் தன்னிடம் இருப்பதாக கூறிய இளம்பெண் உடனடியாக மோசஸை கைது செய்யுமாறு காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்தார். மோசஸ் மத போதகர் பட்டத்தை படித்து வாங்கவில்லை என்றும் 30,000 ரூபாய் கொடுத்து போலி சான்றிதழ் வைத்திருப்பதாகவும் கூறிய இளம்பெண் தந்தையை சட்டத்தின் முன் நிறுத்தாமல் விட மாட்டேன் என்றும் சபதம் எடுத்துள்ளார். இந்த புகாருக்கு வழக்கறிஞர் மோசஸ் செல்லதுரை விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். அதாவது தனது மகள் வேண்டுமென்றே பொய்யான புகார் அளித்திருப்பதாக கூறியுள்ளார்.
சானி லிடியா கிரேஸ் என்று என்னுடைய மகளாக இருந்து அவங்க புகார் அளிச்சிருக்கிறாங்க. அந்த புகாரில் சொல்லப்பட்ட அனைத்து காரியங்களும் பொய்யானவைகள். 2015ஆம் ஆண்டு என்னையும் என் குடும்பத்தையும் விட்டு சத்தியகலா என்கிற என் மனைவியும், அதாவது லிடியாவும் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். 10 ஆண்டுகள் என்று எங்கே இருப்பார்கள் எங்களுக்கு தெரியவில்லை. அந்த வழக்கு திருச்சியிலே நிலுவையில் உள்ளது. ஆனால் வேண்டுமென்றே இப்பொழுது நான் வளர்ச்சி அடைந்து விட்ட காரணத்தினால் சர்வதேச உரிமை கழகம் என்கிற ஒரு சமுதாய அமைப்பை ஆரம்பித்து மக்கள் தொண்டு செய்து வருகிறேன்.
தன்னிடம் 25 லட்சம் ரூபாய் பேரம் பேசியதாகவும் இதற்கு ஒத்துழைக்க மறுத்ததால் இப்படியான குற்றச்சாட்டுகளை வைத்திருப்பதாக மோசஸ் தெரிவித்துள்ளார்.
பணமும் புகழும் வந்துவிட்டது என்று அறிந்து எங்களிடம் வந்து என்னுடைய வழக்கறிஞரிடம் 25 லட்சம் ரூபாய் பேரம் பேசினார்கள். அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. என்னுடைய அத்தனை புகாருக்கான அத்தனை விதமான என்னுடைய ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. இவர்கள் பேரம் பேசிய அந்த வீடியோ காப்பி என்னிடம் வைத்திருக்கிறேன். தேவைப்பட்டால் நான் எப்பொழுதும் நீதிமன்றத்திலே சரியான முறையில் நான் தாக்கல் செய்ய தயாராக உள்ளேன்.
மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் ராகவேந்தர்.